கிருஷ்ணகிரியில் கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி சார்பில் சுதந்திர போராட்ட வீரர் தீரன்சின்னமலையின் நினைவு நாளினை முன்னிட்டு அவரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்ட கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சியின் சார்பில் இந்தியாவின் சுதந்திரத்திற்காக போராடிய மாவீரன் தீரன் சின்னமலையின் 220வது நினைவு நாள் கடைபிடிக்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்ட செயலாளர் வஜ்ரவேல் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியின் போது கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த மாவீரன் தீரன் சின்னமலையின் திருவுருவப் படத்திற்கு கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சியினை சேர்ந்த மாவட்ட பொருளாளர் சிவபிரகாசம், மாவட்ட இளைஞரணி செயலாளர் கிருஷ்ணன், முன்னாள் ஒன்றியம் வெள்ளைராஜன் மற்றும் ஒன்றிய செயலாளர்களான சுரேஷ், திருப்பதி, தேவா, மாவட்ட மகளிர் அணி மாதம்மாள், துணை செயலாளர் தேவிகா உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகளும் பெரும் திரளாக கலந்து கொண்டு மலர் தூவி புகழஞ்சலி செலுத்தி மரியாதை செலுத்தினார்கள். மேலும் இந்த நிகழ்ச்சியின் போது கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சியை சேர்ந்த ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு அவரின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி புகழஞ்சலி செலுத்தினார்கள்.
அடியெடுத்து வைக்கிறோம். கிருஷ்ணகிரி நகரிலே நாம் இந்த தொகுதிக்குட்பட்டு தீரன் சின்னமலை கிருஷ்ணகிரி பகுதி மக்களிடையே ஒரு நல்ல எண்ணங்களை விதைத்து நாம் அனைவருக்கும் ஒரு ஆதரவாகவும் ஒரு நல்லதாகவும் நம்ம இயக்கம் அமையும் என தெரிவித்துக் கொண்டு, நம்ம இயக்கத்தை பொறுத்தவரை அண்ணன் ஈஸ்வரன் தலைமையிலான நமது இயக்கம் வலிமையாக இருக்கிறது. நம்மை பொறுத்தவரை கிருஷ்ணகிரி பகுதியினை பொறுத்தவரை நிறைய நம்ம சொந்தங்களை பொறுத்தவரை அனைத்துமே வந்து எல்லா இதுலையும் நம்ம செழிப்போட இருக்கிறோம். சின்னமலை நினைவு நாளில் உறுதியேற்று நாம் அவரை வணங்குகிறோம், போற்றுகிறோம். நன்றி, வணக்கம்.
கொஞ்சம் சைடில் வாங்க அப்படியே.
பங்கு கொண்டு நம்ம எல்லாம் வழி நடத்திய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது மாவட்ட செயலாளர், மாவட்ட இளைஞரணி செயலாளர், அனைத்து ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர் ஆகிய அனைவருக்கும் கொண்டு இந்த கூட்டம் சிறப்பாக நடைபெற ஒத்துழைத்த கொங்கு சொந்தங்கள் அனைவரையும் வணங்கி விடைபெறுகிறேன்.